வியூவர்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, சிம்மராசி நேயர்களுக்கான பங்குனி மாதத்திற்குரிய பலன்களை பற்றி தான் பார்க்க போகின்றோம். சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த பங்குனி மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில கிரக மாற்றங்களினுடைய இடப்பெயர்ச்சிகளானது ஏற்படுது. ஸோ அதனுடைய தாக்கங்கள் வந்து பார்த்திங்கன்னா சிம்மராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகுது, அடுத்து வரக்கூடிய நாட்களில் சிம்மராசிக்காரர்களுக்கு ஏதாவது முன்னேற்றங்களானது இருக்குமா, இல்லை வேறு ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா இவர்கள் பின்னடைவுகளை சந்திப்பார்களா, கடந்த சில காலங்களாக வந்து பார்த்திங்கன்னா ஏற்பட்ட பிரச்சனைகள் வந்து பார்த்திங்கன்னா மீண்டும் இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு தொடருமா, அவர்களுடைய உடல் ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா பட்ட கஷ்டங்கள் இப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா மேன்மை அடைய போகின்றதா, இது போன்ற எல்லா விஷயத்தையும் தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை சிம்மராசி நேயர்கள் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க, முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் வந்து பார்த்திங்கன்னா கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். தொடர்ந்து அடுத்தடுத்து வரக்கூடிய இந்த கிரக மாற்றத்தினுடைய பயிற்சிகளினுடைய தாக்கங்கள் வந்து பார்த்திங்கன்னா சிம்மராசிக்காரர்களுக்கு நிறைய வந்து பார்த்திங்கன்னா சிக்கல்களை ஏற்படுத்திய நிலைகளே வந்து பார்த்திங்கன்னா இருந்து வந்தது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த பங்குனி மாதத்தில் சில மாற்றங்களானது ஏற்படுமா அப்படிங்கிறது குறித்து இப்போ நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். பேச்சினால் எதையுமே சாதிக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களே, இந்த பங்குனி மாதத்தினுடைய கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது இந்த மாதத்தினுடைய தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதன் சூரியன் வந்து பார்த்திங்கன்னா அஷ்டமத்தில் வந்து சஞ்சரித்து வர்றாரு. அதனால் அவரோடு ராகுவும் இணைந்திருப்பதனால் நிதானத்தோடு செயல்பட வேண்டிய ஒரு மாதமாக இது உங்களுக்கு இருக்கும். லாபாதிபதி புதனுடன் உங்களுடைய ராசிநாதன் சூரியன் இணைந்திருப்பதனால பொருளாதாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைவுகளானது ஏற்படும் என்றாலுமே மன அமைதிகளானது குறையும். நினைத்ததை நினைத்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா செய்ய இயலாது. கண்டக சனியினுடைய ஆதிக்கமும் இருப்பதனால உங்களுக்கு ஆரோக்கியத்தில் வந்து பார்த்திங்கன்னா அதிக அக்கறையானது தேவை. மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா கடந்த சில காலங்களாக ஏற்பட்ட அந்த ஒரு பிரச்சனைகளே உங்களுக்கு தொடருதுங்க. உங்களுடைய ஆரோக்கியத்தில் வந்து பார்த்திங்கன்னா மிக மிக கவனங்களை வந்து பார்த்திங்கன்னா எடுத்துக்கொள்ளணும். மூட்டு வலி, முழங்கால் வலி என்று ஏதேனும் ஒரு தொல்லைகளானது உங்களுக்கு ஏற்பட்டு கொண்டே இருக்கும். இந்த மாதத்தினுடைய தொடக்கத்தில் மீனராசியில் சஞ்சரிக்கக்கூடிய புதன் அங்கு நீச்சம் பெற்று வக்ரம் பெற்றும் வந்து இருக்கிறாரு. அதனால் இதனுடைய விளைவாக வந்து பார்த்திங்கன்னா சிம்மராசிக்காரர்களுக்கு வருமான பற்றாக்குறைகளானது உண்டாகும். ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழலானது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உருவாகுங்க. ஸோ எந்த ஒரு விஷயத்திலுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிதானங்களானது தேவை. பிறருக்கு பொறுப்பு சொல்லி வாங்கி கொடுத்த தொகையினாலும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய பிரச்சனைகளானது உருவாகலாம். ஸோ கவனங்கள் தேவை.
தொடர்ந்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அடிமேல அடிகளானது ஏற்படுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்த விட்டு வேறு இடத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இடம் மாறி இருக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. அந்த ஒரு விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தாமதப்படும். அதாவது வீடு மாற்றங்கள் செய்யக்கூடிய முயற்சி உங்களுக்கு தாமதப்படுங்க. பிள்ளைகளினுடைய எதிர்கால நலன்களை கருதி எடுத்த முயற்சியில் இடையூறுகளானது உங்களுக்கு ஏற்படலாம். பிறருக்கு வாங்கி கொடுத்த தொகையினாலும் வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனைகளானது உருவாகும் என்பதனால எதையுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்வது நல்லது. மீனத்தில் உள்ள புதன் பங்குனி 4ஆம் தேதி அன்று வக்ர இயக்கத்தில் கும்பராசிக்கு வருகின்ற உங்களுடைய ராசிக்கு தன லாபாதிபதியான புதன் உங்களுடைய ராசியை பார்க்கும் பொழுது இந்த நேரத்தில் மிக அற்புதமான ஒரு நேரங்களாக அமையும் அப்படின்னே வந்து சொல்லலாம். பணமானது வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது பல வழிகளிலும் வந்து பையை நிரப்பக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இருக்கு. பாசமிக்க நண்பர்கள் உங்களுக்கு பார்த்திங்கன்னா நேசக்கரம் நீட்டுவார்கள். தொழிலை விரிவு செய்ய எடுத்த முயற்சிக்கு கேட்ட இடத்தில் உதவிகளும் வந்து கிடைக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்கள் விருப்ப ஓய்வில் வெளிவந்து சுயதொழில் செய்யக்கூடிய முயற்சியில் ஆர்வத்தை காட்டுவர். அதற்கு நண்பர்களினுடைய ஒத்துழைப்பும் கிடைக்குங்க. சொத்துக்களால் ஆதாயங்களும் உண்டு. பொது வாழ்வில் ஈடுபட்டு இருப்பவர்களுக்கு மேலிடத்தில் நல்ல பெயர்களானது கிடைக்கும். மீனத்தில் உள்ள சுக்கிரன் இந்த மாதங்கள் முழுவதுமே வக்ரம் பெற்று சஞ்சரிக்கின்றார். அதோடு பரிவர்த்தனை யோகங்களும் வந்து பார்த்திங்கன்னா பெற்றிருக்கிறாரு. உங்களுடைய ராசிக்கு 3, 10 ஆகிய இடங்களுக்கு அதிபதியான சுக்கிரன் பரிவர்த்தனை யோகங்கள் பெற்றிருப்பதனால நீங்கள் தொட்ட காரியங்களில் வெற்றிகளானது கிடைக்கும். தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா புதிய ஒப்பந்தங்களானது வந்து சேருங்க. கற்ற கல்விக்கேற்ற வேலைகளானது கிடைக்கவில்லையே என்று கவலைப்பட்டவர்களுக்கு இப்பொழுது அதுவும் வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கக்கூடிய ஒரு சூழலானது அமைஞ்சிருக்கு. இந்த வாய்ப்பினை வந்து பார்த்திங்கன்னா தவற விடாதீங்க, பயன்படுத்திக்கோங்க. கடமையை சரிவர செய்து அலுவலகத்தில் வந்து பார்த்திங்கன்னா உள்ளவர்களிடம் பாராட்டும் நீங்கள் பெறுவீர். உங்களுடைய ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா யோகம் செய்யக்கூடிய கிரகம் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது செவ்வாய் கிரகம் தாங்க. இது வந்து பங்குனி 24ஆம் தேதி அன்று கடகராசியில் அவர் நீச்சம் பெறுகின்றார். 4, 9 ஆகிய இடங்களுக்கு அதிபதியான செவ்வாய் நீச்சம் பெறுவது அவ்வளவு நல்லது கிடையாது. உங்களுக்கு தைரியங்களும் தன்னம்பிக்கையும் வந்து பார்த்திங்கன்னா குறைந்து கொண்டே இருக்கும். தடைகளானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. எதையுமே வந்து பார்த்திங்கன்னா திட்டமிட்டு செய்ய இயலாது. உங்களுக்கு மனக்குழப்பங்களானது அவ்வப்போது ஏற்படும். பூமியால் பிள்ளைகளால் என்று அடுத்தடுத்து பிரச்சனைகளானது வந்து அலைமோதுங்க. இது போன்ற நேரங்களில் பிறருக்கு பொறுப்பு சொல்வதை தவிர்ப்பது நல்லது. உடன் பிறப்புகளினுடைய பாசங்களானது இப்பொழுது குறையும். வெளியிடங்களுக்கு செல்லும் போது விவாதங்களை வந்து பார்த்திங்கன்னா தவிர்ப்பது நல்லது. பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு எதிர்பாராத முன்னேற்றங்கள் எளிதில் கிடைக்கும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்கள் அதை விரிவு செய்யக்கூடிய முயற்சியில் ஆர்வத்தை காட்டுவீர்கள். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு பாராட்டும் புகழும் கூடுங்க. கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்களானது வந்து சேரும். மாணவ மாணவிகளுக்கு பெற்றோரினுடைய ஒத்துழைப்பானது கிடைக்குங்க. பெண்கள் ஆரோக்கியத்தில் கவனத்தை செலுத்த வேண்டும். வருமானங்களானது போதுமானதாக இருக்கும்.
மேலுமே இந்த நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தைரியத்துடன் செயல்பட்டால் ஏமாற்றங்களானது நீங்கும். உங்களுடைய தன்னம்பிக்கையானது வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிக்குங்க. உங்களுடைய பேச்சை கட்டுப்படுத்த வேண்டிய ஒரு மாதமாக இந்த மாதங்களானது உங்களுக்கு அமையும். சமூகத்திலும் குடும்பத்திலுமே உங்களுடைய புகழ் கௌரவங்களானது இப்பொழுது அதிகரிக்குங்க. சூழலை உணர்ந்து நீங்கள் செயல்படணும். இந்த மாதத்தில் கொஞ்சம் துணிச்சல்களானது வந்து பார்த்தீங்கன்னா வெளிப்படுங்க. இவ்வளவு நாள் ரொம்பவும் அமைதியாக இருந்த இடத்தில் கூட பொங்கி எழுந்து விடுவீர்கள். கொட்ட எத்தனை நாள் தான் குனிய முடியும்? எதிரிகளை வந்து பார்த்தீங்கன்னா சூறையாடி விடுவீர்கள். வேலையிலும் வியாபாரத்திலுமே வந்து பார்த்தீங்கன்னா படு சுறுசுறுப்புகளானது உங்களுக்கு இருக்குங்க. உங்களை பார்த்தாலே அதிரடிதான். காது மிரண்டால் காடு கொள்ளாது என்று சொல்வார்கள் அல்லவா, அதுபோல தாங்க இந்த மாதங்கள் எல்லாமே உங்களுக்கு தடபுடலாக அதிரடியானது நடக்கும். வேலையிலும் வியாபாரத்திலுமே நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லது நடக்குங்க. கவலைப்படாதீர்கள். ஏமாற்றியவர்கள் முன்பு இந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா தலை நிமிர்ந்து வாழ்வீர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலுமே இந்த மாதத்தில் எல்லா காரியங்களும் முன்னேற்றமாக நடக்கும். எதிர்பார்த்த பணமானது வந்து சேருங்க. புதிய தொடர்புகளானது உங்களுக்கு ஏற்படும். திறமைகளும் வந்து பார்த்திங்கன்னா வெளிப்படும். பல வகையிலும் முன்னேற்றங்களானது உண்டாகுங்க. சொத்து தொடர்பான விஷயங்களில் இழுபறியான நிலைகளானது காணப்படும். இடமாற்றங்களானது உண்டாகும். சுப செலவுகளும் உங்களுக்கு ஏற்படும். வியாபாரங்கள் தொடர்பான காரியங்களில் தாமத போக்கானது காணப்படும். செலவுகளும் உங்களுக்கு அதிகரிக்குங்க. தேவையான பண வசதியானது உங்களுக்கு கிடைக்கும். விரிவாக்கம் தொடர்பான முயற்சிகள் இழுபறியான நிலையில் இருந்து பின்னர் முடியும் அப்படின்னே வந்து சொல்லலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் பயணங்கள் செல்ல வேண்டியும் இருக்குங்க. சிலருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு இடமாற்றங்களானது இப்பொழுது தாமதப்படலாம். எந்த ஒரு விஷயத்திலுமே ஈடுபடும் முன்பு தயக்கங்களானது ஏற்பட்டு பின்னர் தெளிவுகளானது உண்டாகும். குடும்பத்தில் திடீர் குழப்பங்களானது ஏற்பட்டு நீங்கும். கணவன் மனைவிக்கிடையே எதையும் பேசி தெளிவுபடுத்திக் கொள்வது நன்மையை கொடுக்குங்க. குழந்தைகளுக்கான பொருட்களை வாங்குவீர்கள். பெண்களுக்கு இழுபறியாக இருந்த காரியங்கள் முடிவிற்கு வரும். புதிய தொடர்புகளால் லாபங்களும் கிடைக்க பெறுவீர். கலைத்துறையினருக்கு வெளிநாட்டு வாய்ப்புகளானது கைகூடி வரும். அதிகமான ஒப்பந்தங்களில் கையெழுத்திட வேண்டியும் வருங்க. உடன் பணிபுரியக்கூடிய பணியாளர்களால் நன்மைகளானது ஏற்படும். அரசியல் துறையினருக்கு எதிர்பார்த்த பதவிகளை நீங்கள் அடைவீர்கள். மேலிடத்தின் மூலமாக உங்களுடைய காரியங்கள் அனைத்துமே வந்து பார்த்தீங்கன்னா பரிசீலனை செய்யப்படும். மாணவர்களுக்கு கல்விக்கான செலவுகளானது உண்டாகுங்க. திறமைகளானது உங்களுக்கு வெளிப்படும். புதிய நபர்களினுடைய அறிமுகங்களானது உண்டாகும். அதன் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா நன்மைகளும் ஏற்படும். இந்த மாதத்தில் நல்ல பெயரையும் நீங்கள் வாங்குவீர்கள். மூலதனத்திற்கு தேவையான பணமானது வந்து குவியும். எதிரிகளுடைய வகையில் சற்று கவனமுடன் செயல்படணுங்க. அதனை சரியாக வந்து பார்த்தீங்கன்னா இப்பொழுது பயன்படுத்தி கொள்ள வேண்டும். சுக்கிரனுடைய சஞ்சாரத்தினால கலைத்துறைகளை சார்ந்த துறைகளில் ஈடுபட்டு இருப்பவர்கள் நல்ல முன்னேற்றத்தை இப்பொழுது காணலாம். புதிய ஒப்பந்தங்களானது கிடைக்க பெறுவீர். பிறமொழி பேசக்கூடியவர்கள் மூலமாகவே உங்களுக்கு உதவியானது கிடைக்கும்.
ராசி நேயர்களுடைய நிலைமையானது இப்போது மாறுங்க. நீங்கள் விரும்பியதை கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். வேலை இல்லாதவர்களுக்கு வேலைகளும் கிடைக்கும். கன்சல்டன்சி துறைகளில் வேலை செய்பவர்கள் தகுந்த முன்னேற்றங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்க பெறுவீர்கள். பள்ளி கல்லூரிகளில் வந்து பார்த்தீங்கன்னா பணிபுரியக்கூடியவர்களுக்கு நற்பலன்களானது கிடைக்க பெறுவீர்கள். பதவி உயர்வுகளும் உங்களுக்கு கிடைக்கும். மேலுமே ஒரு சிலருக்கு தொழில் வியாபாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தாமத போக்கானது ஏற்படுங்க. செலவுகளானது அதிகரித்து காணப்படும். தேவையான பண வசதியானது கிடைக்குங்க. விரிவாக்கங்கள் தொடர்பான முயற்சிகள் இழுபறி நிலையில் இருந்து பின்னர் வந்து பார்த்திங்கன்னா அது முடியும் அப்படின்னு வந்து சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்கள் பயணங்கள் செல்ல வேண்டியும் இருக்கும். மேலும் பரிகாரமாக வந்து பார்த்திங்கன்னா தினமும் கோதுமை தூளை காகத்திற்கு வைக்க உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளானது குறையும். தடைப்பட்ட காரியங்களில் தடைகளும் நீங்கும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.